சக்திங்கிற பேர் இருக்கவே தான் அவ அப்படி இருக்காளாம். அத மாத்திட்டா பூமா தேவியாவே மாறிடுவாளாம். நாம ஜாதகம் பார்க்காம கல்யாணம் பண்ணிட்டோம். ஆனா இப்ப அவ சரிப்பட்டு வரணும்னா, வேலுவுக்கும் அடி பணியணும்னா இத நாம பண்ணிதான் ஆகணுமா மாமா? நம்ம குடும்பத்தோட நல்லதுக்காக தான் மாமா, எனக்காக இல்ல, குடும்பத்துக்காக தான் மாமா, நம்ம வேலவனுக்காக.
ஆமா ஆமா, அவ கொஞ்சம் ராங்கா தான் இருக்கா. நானே இதை கொஞ்சம் யோசிச்சேன். சக்தின்னா ஆக்ரோஷமால இருக்கு. இந்த மீனு மானு மயிலு அப்படியா பேர் வச்சிருக்கணும்ல. ஆக்ரோஷமான பேரு குடும்ப பொண்ணுக்கு எதுக்கு? ஏய், அந்த ஜோசியர் ஏதோ உருப்படியானதான் சொல்லியிருக்கான். நான் நினைச்சதையே அந்த மனுஷன் யோசிச்சிருக்கான் பாரு.
ம்.
வச்சிருவோம், நாளைக்கே வர சொல்லு.
ஆ
அவரே பேரை மாத்தி பூசையும் பண்ணட்டும்.
ஆ, சரிங்க மாமா.
ஆமா, சக்தி என்ன பேர் வைக்க சொன்னாரு?
தேவி, ஸ்ரீதேவி மாமா. சீதா தேவி மாதிரியாம். வேலு பேச்ச அப்படியே கேப்பாளாம்.
ம்.